ஊக்கமது கைவிடேல். நன்றி மறந்தவர்களை நீங்களும் மறப்பதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் உங்கள் உடலும் மனமும் செயலற்று போகும். எங்கு இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்ச்சி இருந்தால்தான் அங்கு இருப்பேன் என்றால் உங்களால் முழுமையான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. அடுத்தவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று வாழ ஆரம்பித்தால் திரும்பி பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்வை நீங்கள் இழந்திருப்பீர்கள். உங்களுக்காக வாழுங்கள், மற்ற காரணங்கள் வீணானதே. இந்த உலகில் கெட்டவர்களை விட வாழாமல் போனவர்கள் நல்லவர்களே. நல்லவர்களாக இருங்கள், ஆனால் வாழத் தெரியாத நல்லவர்களாக ஒருபொழுதும் இருக்காதீர்கள். தேவையற்றவர்களை தேவை என நினைப்பதால் தான் தேவையானவர்களும் தேவையற்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். ஒற்றை வருமானத்தை மட்டும் சார்ந்து ஒருபொழுதும் வாழாதீர்கள். இரண்டாவது மூலத்தை உருவாக்க சரியானவற்றில் முதலீடு செய்யுங்கள். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் சொல்லலாம், ஆனால் அதை ஏற்பதுதான் உங்கள் தவறு. யாரும் உங்களின் நம்பிக்கையை உடைக்க ஒருபொழுதும் அனுமதிக்காதீர்கள். மற்றவர்களின் வாயை பொத்தும் முயற்சியை மேற்கொள்ளாதீர்கள், அது வீண் முயற்சி. உங்கள் காதுகளை பொத்திக் கொள்ளுங்கள், குறைப்பதுதான் நாய்களின் வேலை. உறங்கச் செல்லும் முன் எதையும் யோசித்து உங்கள் மனதை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். நல்லவைகளை கண்முன் நிறுத்துங்கள், நல்லதே நடக்கும். நன்றிகள்.